அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதியை. அட்சய திருதியை சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் திருதியை அட்சய திருதியை என்று அழைக்கப்படுகிறது. அட்சயம் என்றால் வளர்வது என்று பொருள், பெருகுவதும் என்று அர்த்தம். அப்படியாக அட்சய திருதியை என்று நாம் என்ன பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் மிகவும் பெருகி வளம் சேர்க்கும். குறைவில்லாத செல்வத்தை அள்ளித்தரும் திருநாளாக அட்சய திருதியை போற்றப்படுகிறது. இதன் சிறப்பம்சம், தர்மர் சூரிய பகவானை வேண்டி அட்சய பாத்திரம் பெற்றதும், மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றதும், சிவபெருமான் அன்னபூரணி தாயாரிடம் தனது பிச்சை பாத்திரம் நிரம்பும் அளவு உணவை பெற்றதும் இந்நாளில்தான். பகவான் பரசுராமர் அவதரித்த நாள், புனித நதி கங்கை பூமியை தொட்ட நாள், குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாள், ஆதிசங்கரர் செல்வத்தை கொட்டி கொடுக்கும் ஸ்லோகமாகிய கனகதாரா ஸ்லோகத்தை சோஸ்திரத்தை இயற்றிய நாள், குபேரன் இழந்த செல்வங்களை மீட்ட நாள், திரேதாயுகம் ஆரம்பமான நாள், வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாள் என்று பல சிறப்புகள் இந்த அக்ஷய திருதி நாளில் நடந்துள்ளது. அதுபோல் இந்நாளில் நாம் தங்கம் மட்டும் வாங்காமல் நம் வீட்டிற்கு தேவையான உப்பு, அரிசி, உடைகள் அதாவது ஆடைகள் மற்றும் விலை உயர்ந்த எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். இன்றைய தினத்தில் புதிய தொழில் தொடங்கலாம். பூமி பூஜை செய்வதற்கு உகந்த நாள். ஏழைகளுக்கு தானம் செய்யவும் உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. பிதுர்களுக்கு தர்ப்பணம் செய்வதும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்படி செய்வதன் மூலம் அவர்களது பரிபூரண ஆசீர்வாதம் பெற்று நம் குடும்பம் சந்ததிகள் சிறப்பாக வாழும் என்ற ஒரு நம்பிக்கையும் உள்ளது. இதற்கு விரதம் இருக்கும் முறை. அட்சய திருதியை நாள் என்று நாம் காலை அல்லது மாலை வேளையில் நம் பூஜை ரூமை சுத்தமாக சுத்தம் செய்து பிறகு நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்த பிறகு விளக்கேற்றி கோலம் போட்டு அதன் மீது ஒரு பலகையை வைத்து பின் அந்த பலகையின் மீது ஒரு கோலம் போட்டு ஒரு செம்பில் சந்தன குங்குமம் இட்டு அதில் பன்னீர் அல்லது நீர் நிரப்பி அதில் சிறிது ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் போன்றவற்றை போட்டு அந்த நீரை நிரப்பி அதன் மீது ஒரு தேங்காய் மாவிலை வைத்து அதில் தேங்காயை வைத்து அதனை சுற்றி ஒரு கலசம் போல் தயாரித்து ஒரு சிறிய துண்டு ஒன்று, கலசத்துண்டு போன்ற ஒரு சிறிய துண்டை அதற்கு வஸ்திரம் போல் சாத்தி பின் அந்த கலசத்தின் அருகில் மஞ்ச பிள்ளையாரை பிடித்து வைத்து அதன் அருகில் புதிதாக வாங்கிய பொன் பொருளை, அதாவது தங்கம் வெள்ளி வைத்து, அதுபோல் அரிசி, பச்சரிசி உகந்தது, பச்சரிசி, வெல்லம், உப்பு, கல்லுப்பு போன்றவற்றை வாங்கி வைத்து நாம் நமக்கு தெரிந்த மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அல்லது கனகதாரா ஸ்லோகம் சொல்லி நாம் வழிபட்டு பிறகு தூப தீபம் காட்டி தீபாராதனை காட்டி வழங்கினால் நம் வாழ்க்கையில் நல்ல வளமும் செல்வ செழிப்பும் உண்டாகும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த நாளில் நாம் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். உணவு, வஸ்திரம் போன்றவை தானமாகவும் வழங்கலாம். அதுபோல் நீர்மோர் பானகம் நெய்வேத்தியம் செய்து அதையும் நாம் பிரசாதமாக வழங்கலாம். அதுபோல் பசுவிற்கு கீரை வகைகள், பழங்கள் போன்றவற்றை இந்நாளில் நாம் அன்னதானமாக செய்வது மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. இந்த அட்சய திருதியை தினத்தன்று வெண்மை நிற பொருட்கள் விசேஷமானது. உதாரணத்திற்கு மல்லிகைப்பூ, வெண்ணிற மல்லிகைப்பூ, வெண்பட்டு ஆடை, வெண்ணிற பால் பாயசம் இவைகளை வைத்து நைவேத்தியம் செய்து வருவது சிறப்பாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை நாளில் தங்கம்தான் வாங்க வேண்டும் என்ற நினைக்க வேண்டாம். வசதி உள்ளவர்கள் தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்கலாம். வசதி குறைந்தவர்கள் கல்லுப்பு, பச்சரிசி, மஞ்சள் போன்றவற்றை, அதாவது விராலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் போன்றவற்றை வாங்கி வைத்து நாம் அந்த அக்ஷய மகாலட்சுமி படத்திற்கு முன் நமக்கு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி நாம் இந்த வழிபாட்டினை செய்து வந்தால் நம் வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. ஆகையால் அனைவரது வீட்டிலும் இன்றைய தினம் மாலை வேளைகளில் செய்வது உத்தமமாகவும் கருதப்படுகிறது. ஆகையால் அனைவர் வீட்டிலும் இந்த பூஜையை செய்து நல்ல பலனை பெறுமாறு, மகாலட்சுமியின் பரிபூரண அருள் கிடைக்குமாறு பிரார்த்தித்து கொண்டு, இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.